இவ்வளோ பெரிய ஒரு press meet பார்த்து ரொம்ப நாளாச்சு. அதுதான் நானும் ரம்யா கிருஷ்ணனும் சொல்லிட்டு இருந்தோம். Very happy. Bahubali two வந்து உண்மையாக சொல்லப்போனால் ஒரு விளம்பரமுமே இல்லாமல் இந்த தேதிக்கு ரிலீஸ் ஆகுதுன்னு அறிவித்தா மட்டுமே போதும், அது தானாக ஓடி இருக்கும். பட் அவங்க அது ஒரு கடமை, அவங்க அவங்க press meet நடத்தணும், விளம்பரம் பண்ணணுன்றது ரொம்ப பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. நான் என்னுடைய தொழில் ரீதியாக பல ஊர்களுக்கு போகிறேன். எல்லார்கிட்டையும் அந்த ஏப்ரல் இருபத்தெட்டு நெருங்க நெருங்க எல்லாருக்கும், இப்போ இப்போ நான் கேரளாலேருந்து வரேன், அவங்க எல்லாருமே கேட்குற ஒரே கேள்வி அதுதான், சார் டுவெண்ட்டி எய்த்து கண்டிப்பாக வந்துடும்ல, ஏதோ ஒரு பெரிய திருவிழாக்கு வெயிட் பண்ணுற மாதிரி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்கள மாதிரி எனக்கு ரொம்ப நர்வஸாக இருக்குது. ஏன்னா இந்த இந்த படம் பொறுத்த வரைக்கும் இது யாருமே நான் இந்த படத்தில் நடித்தேன், அவங்க இந்த படத்தில் காஸ்டியூம் பண்ணாங்கிறது, இது எங்கள் படமாக தான் எங்களுக்குள்ள ஒரு ஃபீலிங். ஏன்னா அவ்வளோ நாள் ட்ராவல் பண்ணியிருக்கோம். நீங்கள் எல்லாரும் பிரபாஸை கேள்வி கேட்டீங்க, வேறு எந்த ஹீரோவாவது இதுக்கு மேட்ச் ஆவான்னு. நிச்சயமாக மேட்ச் ஆக மாட்டான். ஏன்னா அஞ்சு வருஷம் வேறு எந்த ஹீரோவும் பொறுமையாக இவ்வளோ காக்க முடியுமான்னு தெரியல. ஸோ இதே மாதிரி தான் ராணா. இந்த படத்தில் என்னுடைய கேரக்டர் பாகுபலியில் எல்லாருக்கும் தெரியும், நான் வந்து ராதாவுடைய ஃபாதராக பண்ணியிருக்கேன். எனக்கு கிடைச்ச, எனக்கு எல்லாருக்கும் வந்து ஒரு கஷ்டமான ஒரு விஷயத்தை கொடுத்தாரு. பிரபாஸ் சிக்ஸ் பேக்கோடு இருக்கணும், அனுஷ்கா உட்பட சிக்ஸ் பேக்கோடு இருக்கணும்னு தான் சொன்னார். எனக்கு எனக்கு என்னால் முடியாத ஒரு பொறுப்பை என்கிட்ட கொடுத்தாரு. இந்த ஹோல் படத்தில் உங்களுக்கு மட்டும்தான் ஃபேமிலி பேக்கு, அதை எப்படியாவது நீங்கள் கொண்டு வந்துடணும் அப்படின்னாரு. நான் நான் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஏன்னா ஒரு கை இல்லை இல்லையா, அதனால எக்ஸசைஸ் எல்லாம் பண்ண முடியாது, அது ஒரு காரணமாக வச்சு. இந்த படம் இந்த பெரிய படம்ன்றதுனால கிடையாது, உண்மையாகவே இந்த படத்தில் ஒரு காட்சி இருக்குது. அந்த மாதிரி ஒரு அழுத்தமான காட்சி நான் வேற எந்த படத்துலையும் நடிக்கலன்றது தான் உண்மை. அந்த படம் அந்த சீன் டப் பண்ண முடிச்ச உடனே ராஜமௌலியை கூப்பிட்டு சொன்னேன் நான், ரொம்ப first time I'm feeling something, ஒரு மாதிரி ஒரு மாதிரி தொண்டை அடைக்கிற மாதிரி நான் ஃபீல் பண்ணேன். Rajamouli, thank you for creating the scene அப்படின்னு சொன்னேன். எந்த ஒரு ஆக்டருக்குமே அந்த என்னதான் கதை சொன்னாலும் என்னதான் விளக்கி சொன்னாலும், இப்போ ஒரு மணி நேரம் விளக்கி சொன்னாலும் ஒரு ஒரு ஸ்டார்டிங் ஒரு ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட் தேவைப்படுது, ஒரு ஸ்பார்க் தேவைப்படுது. அதுக்காக வெயிட் பண்ணிட்டே இருந்தேன். இவர் வந்து அது நிறைய படங்கள் அது கிடைக்கிறது இல்லை. இந்த படம் ராஜமௌலி வந்து ஃபஸ்ட்டு என்கிட்ட இந்த கதையை சொன்னார் பார்க்கில் வச்சு. எனக்கு ஃபஸ்ட்டு பயம், இதை சொன்ன மாதிரி எடுத்துட முடியுமா அப்படின்றது தான் என்னுடைய உண்மையான சந்தேகம். ஏன்னா அது கூட நான் இதுக்கு முன்னால் நிறைய படங்கள் பண்ணியிருக்கேன்.
ஒரு ரக்பி மேட்சை பற்றி ஒரு படம் எடுத்தார். அந்த கதை கேட்கும்போது எடுக்க முடியுமான்னு நான் கேட்டேன். ஆனால் எடுத்து காமிச்சிட்டாரு. அதனால வந்து இவர் சொன்ன மாதிரி இந்த கதையை எடுத்துருவாருன்ற நம்பிக்கை இருந்துச்சு. பட் இருந்தாலும் ஒரு பெரிய பயம் இருந்துச்சு. ஏன்னா அவ்வளோ பெரிய ஒரு கேன்வாஸ். கதையெல்லாம் சொன்னார், என்னுடைய கேரக்டர் சொன்னார், என்னுடைய இதெல்லாம் சொன்னார். எல்லாம் முடிச்சுட்டு அப்படி கார் ஏறும்போது அங்கிருந்தான் சத்யராஜ் சாரை பார்க்க போனார். ரொம்ப பதபதப்பாக போனார். சார் எனக்கு தெரியல சார், அவர் வந்து ஒரு ஒரு அந்த அந்த சீனுக்கு அவர் ஒத்துப்பாரா இல்லையான்னு தெரியல. நான் சொன்னேன், அவர் வந்து ரொம்ப ப்ரொக்ரெசிவ் திங்கர், நீங்கள் சொல்லி பாருங்கள், அதுக்கப்புறம் பார்க்கலாம் அப்படின்னு சொன்னேன். அந்த கார் ஏறும்போது சொன்னார், கொஞ்சம் யோசிச்சு பாருங்க Nassar, இந்த பிங்கள தேவன்னா அந்த கதையே வராது அப்படின்னாரு. பிஜலதேவா. அது அப்போதான் எனக்கு உண்மையாகவே என்னுடைய கேரக்டர் இந்த இந்த படத்தில் இல்லைன்னா இந்த கதை உருவாக வேண்டிய அவசியமே கிடையாது. நான் வந்து ராஜாவாயிருப்பேன், அது வேற கதையாக வந்திருக்கும், ஆனால் இந்த கதை வந்திருக்காது. அந்த ஒரு பொறி, அந்த ஒரு பொறி தான் நான் இல்லைன்னா இந்த படம் இல்லை அப்படின்னு நினைக்கும் போது நான் தான் பாகுபலின்னு எனக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன் வந்து அது ராஜமௌலி கொடுத்தாரு. That was that was how I characterised one of the one of my best characterisation I have ever done. உங்களை மாதிரியே நானும் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ராஜா வந்து <clears throat> ரொம்ப he has taken not a ரிஸ்க்குன்னு சொல்ல மாட்டேன், he has taken a very good decision of investing in this film. It's it's not how இது எத்தனை கோடிகள் கலெக்ட் பண்ணுறோன்றது கிடையாது. இந்த படத்தை தயாரித்தது ஒரு பெருமை, இந்த படத்தை இயக்குனது ஒரு பெருமை, இந்த படத்தில் நடித்தது ஒரு பெருமை, இந்த படத்தை வெளியிடுறது ஒரு பெருமைன்றது தான் உண்மை. வாழ்த்துக்கள். உங்கள் வாழ்த்துக்களுக்காக காத்துட்ருக்கேன். நன்றி.